அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு மனித சமுதாயத்தில் மனிதர்கள் பெரும்பாலானோர் ஏழையாக இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் இருந்து உலகளவில் பெரிய பணக்காரன்னு சொல்லக்கூடிய மல்டி மில்லியனர் வரைக்கும் செய்யக்கூடிய அல்லது வாங்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொன்னால் அது கடன். அப்படிதானே? அவங்க அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிர்பந்தமும் மனிதர்களுக்கு ஏற்பட்டுருது. அதன் காரணமாக மனிதன் என்ன பண்றான்? கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு ஆளாயிடுறான், அல்ல கடன் வாங்கக்கூடியவன் ஆயிடுறான். இன்னும் சிலர் எப்படி இருக்காங்க, தேவையே இருக்காது, ஆனால் கடன் வாங்கி வாங்கி அவங்க கடன்காரன் ஆயிடுவாங்க. அதனால வீணா போறவங்களும் இருக்குது. இன்னும் சிலர் கடனை வாங்கி ஏமாத்திட்டு அதை என்ன சொல்றது, ஊர்ல அடிச்சு உலையில போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல அடுத்தவங்ககிட்ட ஏமாத்தி கடனை வாங்கிட்டு வாயில போட்டு போற மக்களும் இருக்காங்க. இப்படி கடன் வாங்குறதுல பல கேட்டகரி இருக்காங்க இல்லையா? அதுலேயும் வட்டிக்கு கடன் வாங்குறதுன்னு சிலர் இருக்குது, சில வகை இருக்குது. சிலது வட்டி இல்லாத கடன் இருக்கு இல்லையா? இன்னொன்று கை மாத்துன்னு சொல்லி வாங்குறது இருக்குது. இன்னைக்கு இஎம்ஐல வட்டியோட கட்டுறது இருக்குது, வட்டி இல்லாமல் நோ காஸ்ட் இஎம்ஐ அதுவும் இருக்குது. மொத்தத்தில் கடன் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிருச்சு. இன்றியமையாததா இன்றியமை அப்படிங்கிறது இல்லை, இன்றியமையாததா ஆயிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் தவிர்க்க முடியாத ஆயிருச்சு இல்லையா? அது ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அப்படி ஆயிருது. சரி, இது சம்பந்தமாக islam என்ன சொல்லுது? குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் முஃமின்களான இறை நம்பிக்கையாளர்களுக்கும் allaah அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க இது விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? முதல்ல கடன் வாங்கலாமா, அது ஹலாலா ஹராமான்னா கடன்கிறது வாங்கலாம், ஹலால், அது ஹராம் இல்லை. எது ஹராம்? வட்டி ஹராம். நீ வட்டிக்கு கடன் வாங்கினீன்னா ஹராம், வட்டிக்கு கடன் கொடுத்தாலும் ஹராம், வட்டிக்கு நீ கணக்கெழுதக்கூடிய வேலையில சேர்ந்தாலும் அது உனக்கு ஹராம். கட் வட்டிக்கு நீ சாட்சி சொல்லக்கூடியவனாக ஜாமீன் ஜாமீன் போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல விஷயங்களை நீ செய்தாலும் ஹராம். பொதுவா வட்டி சம்பந்தப்பட்ட எந்த விஷயம் செய்தாலும் என்னதான் அது அது ஹராம் தான். சிலர் என்ன சொல்லுவாங்க நம்ம மக்கள்ல, இது முழுக்க முழுக்க யாருக்கு சொல்லப்பட்டிருக்குது? இஸ்லாமியர்களுக்கு தான், இஸ்லாமிய சமூகத்துக்கு தான். யார் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வாழ்றாங்களோ அந்த இஸ்லாமியர்களுக்கு தான் allaah வும் அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த விஷயங்களை சொல் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில இறை நம்பிக்கையாளரான முஃமின்களுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்க விஷயம்ல அவங்களுக்கு தான், மற்றவங்களை பத்தி நாம என்ன பண்ணல சொல்லல, அது நமக்கு தேவையும் இல்லை. அப்ப அந்த அடிப்படையில கடன், அதாவது வட்டிக்கு வாங்குறது அப்படிங்கிறது, வட்டிக்கு வாங்குறது வட்டிக்கு கொடுக்கறது இதெல்லாம் ஹராம் சொன்னோம் இல்லையா? நம்ம சமூகத்திலேயே சிலர் என்ன சொல்றாங்க, நாங்க எங்கப்பா வட்டிக்கு கொடுக்கவா செய்றோம், அதாவது நாங்க பணத்தை கொடுத்து வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கவா செய்றோம், அப்படி செஞ்சா பாவம் தான், நாங்க அப்படியெல்லாம் செய்யலையேப்பா, நாங்களே சிரமத்தில் இருக்கோம், எங்க சிரமத்தை போக்கிக்கிறதுக்கு எங்களுடைய அந்த நெருக்கடியான நிலையிலிருந்து நாங்க கொஞ்சம் சீராக்கிறதுக்கு அடுத்தவங்ககிட்ட கை நீட்டி கடன் வாங்குறோம், அவங்க வட்டிக்குன்னு தராங்க, அதனால நாங்க தான் அவங்களுக்கு என்ன பண்றோம், எங்களுடைய உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊதியத்திலிருந்து கிடைக்கிற அந்த வருமானத்தை, அந்த செல்வத்தை, அந்த பணத்தை நாங்க வட்டியாக மற்றவங்களுக்கு கொடுக்குறோமே தவிர நாங்க வாங்கலையே, நாங்க கொடுக்கத்தானே செய்யறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால hadees தெளிவா இருக்குது, நீ வட்டிக்கு வாங்கினாலும், வட்டிக்கு வாங்கினா வட்டிக்கு விட்டு பணம் சம்பாரிச்சு அந்த வட்டி பணத்தை நீ வாங்கி அதன் மூலமாக நீ வாழ்ந்தாலும் ஹராம். நீ கஷ்டத்துல இருக்கிற உன் தேவைக்கு மற்றவர்களிடத்துல நீ வட்டிக்கு வாங்கி உன் தேவையை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் நீ திரும்பி அந்த கடனை செலுத்துற, செலுத்தும் போது அந்த வாங்கின அசலோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு தர இல்லையா, அதுக்கு பேர் தான் வட்டி. சரியா? அப்ப அது போல நீ செஞ்சீங்கன்னா அப்போ அது ஹராம் தான். ஏங்க நான் வட்டிக்கு வாங்குறதும் இல்லை வட்டி கொடுக்கறதும் இல்லைங்க, இந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன், ஒருத்தர் வட்டிக்கு விட்டுட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் கணக்கு பிள்ளை கணக்கு எழுதிட்டு இருக்கேன், அந்த வரவு செலவெல்லாம் கணக்கு போட்டு கொடுப்பேன் இப்படின்னு சொல்லி கணக்கு எழுதக்கூடிய வேலையில் இருந்தா கூட என்னதான் அது ஹராம் தான். புரியுதா? அதனாலதான் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களும் ஈமான்தாரிகளும் வங்கி சம்பந்தப்பட்ட வேலைகள்ல, ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல, அது போன்ற பணிகள்ல வேலை செய்யறது வேலை பார்க்கறது என்னது, இஸ்லாமியர்களுக்கும் இறை நம்பிக்கையாளர் முஃமின்களுக்கும் ஹராம். சரியா? அது தெரிஞ்சு இல்லை நாங்க செய்வோம்னு செய்யறவங்க அவங்களாச்சும் Allah வச்சு அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணல போகல, Allah வச்சு அவங்களாச்சு. விஷயம் தான், சட்டம் இதுதான். யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கும் இறை நம்பிக்கையாளர் முஃமின்களுக்கும். அப்போ வட்டிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு அதுக்கான பாவம் என்னங்கிறது வேற ஒரு இதுல கூட நான் ஓரளவுக்கு இதாக சொல்லியிருப்பேன். சரியா? சரி, இப்ப நம்ம வட்டிக்குள்ள போகல. கடன் பொதுவா கடன் என்னது? வட்டி இல்லா கடன். வட்டி இல்லாத கடன், அது கைமாத்தா வாங்குறது, இல்ல கடன் இவ்வளவு கொடுங்க, நான் என்ன பண்றேன் உங்களுக்கு குறிப்பிட்ட தவணைக்குள்ள நான் ஒட்டுக்காவோ அல்லது மா மாதம் மாதமோ இல்லை வார வாரமோ நான் என்ன பண்றேன் கொஞ்சம் கொஞ்சமா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டு வாங்குறாங்க இல்லையா? அது போல இருக்க கடன் என்னது? ஹலால், வட்டி இல்லா கடனாக இருக்கணும். இல்லையா? ஏதாவது ஒரு பொருளை அவர் நம்பிக்கைக்கு என்னது அடமானம் சொல்றோம் இல்லையா, அந்த அடமானத்துக்காக ஒரு பொருளை ஒருத்தர் நம்பிக்கைக்காக கொடுத்துட்டு நாம கடனை வாங்கிட்டு அந்த வாங்கின தொகை அளவுக்கு எவ்வளவு வாங்கியிருக்கோமோ, உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கோம்னா அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு நாம ஏதாவது பகரமாக ஏதாவது பொருளை கொடுத்துட்டு நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம். வாங்கின கடனை கொஞ்சம் கொஞ்சமாவோ இல்லை ஒட்டுக்காவோ குறிப்பிட்ட தவணைக்குள்ள நம்ம சொன்ன மாதிரி திருப்பி எவ்வளவு தொகை வாங்கணுமோ அது மட்டும் கரெக்டா கொடுத்துட்டு அவ அந்த நம்ம வச்ச பொருளை திருப்பி வாங்கிட்டோம்னா அது ஹலால். வாங்கினவரும் குற்றவாளி இல்லை, வட்டிக்கு கடன் கொடுத்தவரும் குற்றவாளி இல்லை. சரியா? இது islam என்ன பண்ணல, தடை செய்யப்படலை. புரியுதா? ஆனா அதுவே அது நகையாக இருந்தாலும் சரி, வேற ஏதாவது விஷயங்களாக பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை அடமானமா வச்சு அதுல நாங்கள் வட்டிக்கு வாங்கலைங்க, அடமானம் தாங்க வச்சிருக்கிறோம் அப்படிங்காங்களே, அடமானத்துக்கு வச்சு வாங்கினாலும் அதுல திரும்ப நீ என்ன பண்ற, மாசம் மாசம் வட்டின்னு ஒரு தொகை அதுல போடுதா, மாச வட்டியோ இல்ல வங்கியா இருந்தா ஆண்டு வட்டியோ, அப்போ அது என்னதான், அது ஹராம். வட்டி தான், வட்டி கலக்கப்படுற எல்லாமே ஹராம். சரி, மறுபடியும் வட்டிக்குள்ள நம்ம போனா எங்க வந்துடுறோம், கடனுக்குள்ள வந்துடலாம். கடன் வாங்கலாமா கொடுக்கலாமான்னா வட்டி நான் சொல்றது எல்லாமே இதெல்லாம் இதுக்கு தான். இனிமேல் வட்டி சம்பந்தப்பட்ட கடன் நான் சொல்லல, இப்ப சொல்ல போறது எல்லாமே வட்டி இல்லாத கடனை பத்தி தான். அப்ப கடன் வாங்குறது கடன் கொடுக்கறது நான் சொன்னேன்னா நீங்க வட்டி கடன் நினைச்ச கூடாது. இப்ப சொல்ல போறது இதுக்கப்புறம் சொல்றது எல்லாமே வட்டி இல்லாத கடன் சம்பந்தப்பட்டு தான். இப்போ இந்த வட்டி இல்லாத கடன், அதாவது கடன் ஒரு மனுஷன் வாங்கலாமா அப்படின்னா தாராளமா வாங்கலாம், நான் முதலே சொல்லிட்டேன். சரியா? ஆனா அந்த கடன் வாங்கும்போது என்ன பண்ணும், allaah தெளிவா quran லயும் சொல்லியிருக்கா, நீ என்ன பண்ணு, உன்னுடைய கொடுக்கல் வாங்கல கடன் இது பண்ற அப்படின்னா ரெண்டு சாட்சியை வச்சுக்கோ, ரெண்டு சாட்சியை வச்சுக்கோ. நீ என்ன பண்ணு, சாட்சியை வச்சுக்கிட்டு அதை எழுதிக்கோ, நீ எழுதிக்கணும். இப்ப பத்திரமெல்லாம் எழுதிட்டு பணம் தராங்க இல்லையா, அது போல என்ன பண்ணும், நீ அதை வந்து உறுதி அதை வந்து உறுதிப்படுத்தி எழுதிக்கணும். அந்த ஒப்பந்தத்தை, அந்த அக்ரிமெண்ட்டை நீ எழுதிக்கிட்டு, யார் கொடுப்பவரும் வாங்குவரும் ரெண்டு பேர் இருந்து, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு சாட்சி இருந்து எழுதி வச்சுக்கணும். எழுதி இவர்கிட்ட ஒரு பிரதி, அவர்கிட்ட ஒரு பிரதி, அதாவது இவர்கிட்ட ஒரு காப்பி அவர்கிட்ட ஒரு காப்பி வச்சுக்கிட்டு அந்த கடன் என்ன பண்ணும், வாங்கிக்கலாம். வாங்கி சொன்ன மாதிரி அந்த கடனை நிறைவேற்றணும். இது ஹலால். சரி, இது மாதிரி இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்க சஹாபாக்கள் வாங்கியிருக்காங்களா அப்படின்னா சஹாபாக்கள் நிறைய பேர் கடன் வாங்கியிருக்காங்க, வட்டி இல்லா கடனாக. சஹாபாக்கள் மட்டுமல்ல, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அதிகமாக கடன் வாங்கி இருக்கிறதாக ஒரு ஹதீஸ்ல இருக்குது. எதுக்காகனா தன்னுடைய வீட்டு தேவைக்காகவோ தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காகவோ இல்லை மற்ற மற்ற தேவைகளுக்காகவோ இல்லை, மாறாக நற்காரியங்களுக்காக செலவு செய்யறதுக்காக, தீனுடைய காரியங்களுக்கு செலவு செய்யறதுக்காக, இல்லாதவருக்கு கொடுப்பதற்காக, இப்படி நல்ல காரியங்களுக்காக பிறருக்கு உதவுவதற்காக தாங்கிட்ட இல்லாட்டியும் பிறரிடத்துல கடனாக வாங்கி அதை கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. இதனால அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க என்ன பண்ணிருக்காங்க, அன்னை மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யார் அவங்க? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களில் ஒருவர். அவங்கள அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் சேர்ந்து என்ன நீ அதிகமா கடன் வாங்குறீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரியா பழிச்சு சொல்லும் போது கூட அவங்க சொன்னாங்க, ஒரு விஷயத்தை நீங்க நல்லா வழங்கிக்கணும். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய நெருங்கிய நேசரும் என்னுடைய அன்பிற்கு அதான் என்னுடைய அன்பிற்கு பாத்திரமானவருமான என்னுடைய கணவர் யார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எந்த ஒரு மனிதர் தெளிவா நான் வாங்கின கடனை இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா திருப்பி கொடுத்துடணுங்கிற அந்த உள்ள உறுதியோடு அந்த நியத்தோடு அந்த கடனை வாங்குவாரோ அந்த கடனை திரும்ப செலுத்துவதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான்னு சொன்னதை நான் காதுல கேட்டிருக்கிறேன். எப்படி அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குவான்? அல்லாஹ் வந்து அந்த கடனை வந்து செட்டில்மெண்ட் பண்ணுவானா? அப்படி இல்லை. அதே ஹதீஸுடைய தொடர்ச்சியில எப்படி வருது? அல்லாஹ் அந்த கடனை அடைப்பதற்கு உதவி செய்வான். ஏதாவது சில செயல்கள் மூலமாகவோ சம்பவங்கள் மூலமாகவோ இல்லை பிறர் மூலமாக ஏதோ ஒரு சில விஷயம் நடக்கும், அதன் காரணமாக என்ன ஆயிடுவாரு, அவர் வாங்கின கடனை அவர் திருப்பி தர்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். யாருக்கு? அந்த திருப்பி கடனை செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில், உண்மையான எண்ணத்தில் வா அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தவராக அந்த கடனை வாங்கியிருந்தால் அந்த கடனை செலுத்த வைக்க செலுத்த வைக்கிறதுக்கு திரும்ப கடனை நிறைவேற்றுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கான சூழ்நிலைகளை, வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை, அதுக்கான வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய கடன் கடனுக்கு அல்லாஹ் நிச்சயமா என்ன பண்ணுவான், அதுக்கான வழிவகையை தருவான்னு சொல்லி அவங்க சொன்ன ஹதீஸ் இருக்கு. சரியா? இதே மாதிரி அபூ சயீத் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்க ஒரு ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை அஊது பில்லாஹி மினல் குஃப்ரி வத்தைனி அப்படின்னு துவா செஞ்சதை நான் கேட்டிருக்கிறேன். என்ன துவா செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? துவா செஞ்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல கேட்டவங்க அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்னன்னு சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒரு துவா செஞ்சாங்க. என்னன்னு? அஊது பில்லாஹி மினல் குஃப்ரி வத்தைனி, அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். எதை விட்டும்? குஃப்ரை விட்டும், இறை நிராகரிப்பை விட்டும், வத்தைனி இன்னும் கடனை விட்டும். இந்த துவா செய்யும் போது அங்கிருந்த இன்னொரு நபர், யா ரசூலுல்லாஹ், கடனை குஃப்ருக்கு இணையாக சொல்கிறீர்களே, கடனை குஃப்ருக்கு இணையாக்கி விட்டீர்களா, அதுக்கு சமமா சமமா ஆக்கப்பட்டுருச்சா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம்னு சொன்னாங்க. அந்த ஹதீஸ்ல இருக்கு. சரியா? இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா செஞ்சிருப்பாங்க, அதாவது சொல்லியிருப்பாங்க அந்த ஹதீஸ்ல எந்த அளவுக்குன்னா, ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டிருக்க அந்த கடன் இருக்குல்ல, வறுமை, வறுமை, இந்த வறுமையின் காரணமாக கடன் வாங்குறான். இந்த வறுமை எந்த அளவுக்கு என்ன, குஃபுருடைய எல்லை வரைக்கும் குஃபுர்ல கொண்டு போய் தள்ளிடுமாமா.
அப்ப வறுமையில் என்னை சேர்த்து விடக்கூடிய, அதாவது குஃப்ரிலே என்னை சேர்த்து விடக்கூடிய வறுமையை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ய சொல்லி நமக்கு வழிகாட்டி இருக்காங்க. அப்ப அந்த வறுமை எதுல கொண்டு போய் விட்டுரும்? குஃப்ர்ல கொண்டு போய் விட்டுருங்கிற அளவுக்கு ஆபத்தானது. அந்த வறுமையிலிருந்து விடுபடுறதுக்கு தான் மனுஷன் என்ன பண்றான்? கடன் வாங்குறான். அந்த கடன் வட்டிக்கு வாங்கும் போது மீண்டும் அவன் என்ன ஆயிடுறான்? பெரும் பாவத்துல சிக்கி அப்போ வீணா போயிடுவான். இப்ப வட்டி இல்லா கடனா வாங்கணும் அந்த தன்னுடைய வறுமையிலிருந்து மாத்துறதுக்கு. இப்ப இந்த வட்டி இல்லா கடனை வாங்கும் போதும் என்ன நியத்துல தான் வாங்கணும்? திரும்பி செலுத்துறவங்கள உள்ள உறுதியோட வாங்கினா அந்த கடனை திருப்பி செலுத்த யார் பொறுப்பேற்றுக்கிறா? Allah சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்பேற்றுக்கிறான். ஆனா இன்னைக்கு நம்ம சமூகத்துல கடன் வாங்கக்கூடிய மக்கள்ல இன்னைக்கு பெரும்பாலான இந்த மாதிரி நியத்துல தான் வாங்குறோமா? இல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இது போன்ற நற்காரியங்களுக்காக, பிறருக்காக, அவங்களுடைய தேவைக்கு இல்லாம பிறருக்குடைய சகாபாக்கள் யாராவது ரொம்ப வறுமையில் இருப்பாங்க, சிரமத்தில் இருப்பாங்க, அவங்களுடைய தேவையை நிறைவு செய்யறதுக்கு என்ன பண்ணுவாங்க? மற்ற சகாபாக்கள்கிட்ட கடன் என்ன பண்ணுவாங்க? கேட்டு வாங்குவாங்க. வாங்கி தேவையுடையவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இவங்க பயன்படுத்தல. ஆனா இந்த கடனுக்கு யார் இப்ப பொறுப்பு? யார் கடன் கடன் கடன்காரர் ஆயிட்டாங்க? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு allaah மறுபடியும் மீண்டும் செல்வத்தை ஏதாவது கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க? இந்த கடனை நிறைவேற்றிடுவாங்க. இப்படி அடிக்கடி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடியவங்களா தான் இருந்திருக்காங்க. அப்ப கடன் வாங்குவது ஆகுமானதுதான். எப்படி? வட்டியில்லா கடனா இருக்கும், திருப்பி செலுத்தக்கூடிய நியத்துல இருக்கணும். சரியா? அப்ப கடன் எந்த ஒரு சூழ்நிலையும் வாங்கிட்டு திருப்பி தராம இருக்கணும் நியத்துல வாங்குறது பெரும் பாவம். ஏன்னு சொன்னா இன்னொரு ஹதீஸில் இருக்குது, ஒரு மனுஷன் நாளைக்கு மஹ்ஷர்ல அல்லாஹ்விடத்துல கொண்டு வரப்படும் போது அவன் எல்லா பெரும்பாவங்களுக்கு அப்புறமும் எல்லா பெரும்பாவங்களையும் விட்டுட்டான், எந்த ஒரு பெரும்பாவம் செய்யல, அப்படி இருந்தும் அதன் பிறகு அவன் ஒரு பெரும் பாவத்தோடு வருவதாக இருந்தால் அது கடனாக இருக்கும்னு ஹதீஸ்ல இருக்கு. பெரும் பாவங்களுக்கு பிறகு ஒரு க பெரும் பாவத்தோடு ஒரு மனுஷன் வரான்னா எது? அது கடனாக இருக்கும்னு ஒரு ஹதீஸ்ல இருக்குது. அப்ப கடன் அவ்வளவு பெரிய பாவமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த வாங்குறது பாவம் இல்லை, அந்த கடனை அவர் திருப்பி செலுத்துற எண்ணத்துல வாங்கல, திருப்பி செலுத்துற எந்த முயற்சியும் செய்யாமலே அவர் இறந்தும் விட்டார். அந்த நிலையில அவர் வராராமா. அதனால கடனை வாங்கிட்டு திருப்பி செலுத்துற முயற்சி எதுவும் செய்யாம, அந்த எண்ணம் இல்லாம அப்படியே ஒரு மனிதர் மரணிச்சிட்டாரு. அந்த மனிதர் அல்லாஹ்விடத்துல கொண்டு வரப்படும் போது பெரும் பாவங்கள் இல்லாம அவர் விட்டிருந்தாலும் அதன் பிறகு ஒரு பெரும் பாவத்தோடு வருகிறார்னு சொன்னா, வாங்கிய கடனை செலுத்தாமல், செலுத்துவதற்கு எந்த முயற்சியும் செய்யாமல், அல்லது செலுத்தும் எண்ணம் இல்லாமல் இறந்து விட்ட நிலையிலே, அதாவது மௌத்தாகிவிட்ட நிலையிலே வந்து சந்திக்கக்கூடிய அந்த மனிதர்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப கடனுடைய பாதிப்பு எந்த அளவுக்குன்னு பார்த்துக்கோ. இன்னொரு ஹதீஸ்ல ஒரு மனிதன் ஒரு மனிதன் கடன்காரரா இருக்காரு. கடன்கார கடன் வாங்கி திருப்பி செலுத்தல. திருப்பி செலுத்தலைன்னா என்ன அர்த்தம்? திருப்பி செலுத்துற எண்ணம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப திருப்பி திருப்பி செலுத்துற எண்ணம் இல்லாம, ஏன்னா திருப்பி செலுத்தலாம் திருப்பி செலுத்தாத எண்ணம் இல்லைன்னு அர்த்தத்துல வந்துடாது. ஏன்னா allaah அவங்களுக்கான சூழ்நிலை ஏற்படுத்திடுவேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஹதீஸ்ல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிச்ச அந்த ஹதீஸ்ல, யார் ஒருத்தர் கடன் வாங்கி இருக்கிறாரோ திருப்பி செலுத்தணுங்கிற எண்ணத்துல அந்த கடன்கள் திருப்பி செலுத்தணும் நிலத்துல வாங்கி அதுக்கான முயற்சி எல்லாம் செஞ்சாரு. ஆனாலும் அவரால் கடனை செலுத்த முடியாம மூத்தாயிட்டார்னா அந்த கடனுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதாக அந்த ஹதீஸ்ல இருக்குது. சரியா? இங்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். இங்க அன்னை ஆயிஷா சொன்னாங்க, அப்படி எந்த ஒரு மனிதனாவது கடனை வாங்கி அந்த கடனை வந்து நிறைவேற்றணும் எண்ணம் இருந்து நிறைவேற்ற முடியாம மறைஞ்சிட்டா அந்த கடனை நிறைவேற்று நிறைவேற்றுவதற்கு அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாம் பொறுப்பா ஏத்துக்கிட்டாங்கன்னு அந்த ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்படி இருந்தும் இங்க ஒரு மனிதர் கடனை வாங்கி திருப்பி செலுத்தாம, அதை செலுத்த எண்ணம் இல்லாம, திருப்பி செலுத்தக்கூடிய எண்ணம் இல்லாம அதுக்கான முயற்சி செய்யாம இறந்துட்டாருன்னு வச்சுக்குவேன். அவரு அல்லாஹ்வுக்காக தன்னுடைய அறப்போரிலே ஷஹீதாகி உயிர் தியாகம் செய்து, உயிர் தியாகிகளுக்கு மறுமையில நிரந்தர சொர்க்கம், கேள்வி கணக்கே இல்லாத சொர்க்கம்னு ஹதீஸ்கள் இருக்குது. அல்லாஹ் அவங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சிருவான்னு ஹதீஸ்ல இருக்குது. ஒரே ஒரு பாவத்தை தவிர, கடனை தவிர. ஒரு ஷஹீதுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், கடனை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டானாமா. அப்போ இந்த ஹதீஸ்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒரு மனிதன் கடனை வாங்கி திருப்பி செலுத்தாம நிலைமையில மௌத்தாயிட்டான், திருப்பி செலுத்த எந்த முயற்சியும் செய்யாம. இப்போ இந்த மனிதன் அவன் ஷஹீதாகவே இருந்தாலும் அவனுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கப்பட்டு மறுபடியும் பூமியில வாழ்ந்து மறுபடியும் அவர் ஷஹீதானாலும் அப்பொழுதும் அவர் சுவனம் நுழைய மாட்டார். எதுவரை என்றால் அவருடைய கடனை அவர் நிறைவேற்றாதவரை. முஃமினுடைய ஆன்மா, முஃமினுடைய ரூஹ் கடனிலே தொங்க விடப்பட்டிருக்கு இன்னொரு ஹதீஸ் இருக்குது. அப்ப கடன் எவ்வளவு பெரிய பாதிப்பை மறுமையில் ஏற்படுத்தக்கூடியது. மறுமையில மட்டுமா, இம்மையிலையும் இம்மையிலையும் எந்த அளவுக்குன்னா, இலக்கிய ஏதோ ஒரு இதுல சொல்லப்படுமே, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ஏதோ ஒரு இதுல வரும். அப்போ இந்த கடன் வாங்கியனுடைய நெஞ்சம் இருக்கு இல்லையா, அப்படியே கலங்கி போயிருக்கும். அதுவும் கடன் கொடுத்தவன் முன்னாடி கூனி குறுகி நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்ப அந்த கடன் வாங்குங்கிற செயல்னால தன்னுடைய நிகழ்கால வாழ்க்கையில அவர் நிம்மதி இழந்தவராக இருப்பார். அவரால் என்ன பண்ண முடியாது, அதாவது கொடுக்கணுங்கிற எண்ணத்துல வாங்குறவனை சொல்றோம். வாங்கி கொடுக்கூடாதுன்னு எண்ணத்துல வாங்குறவன், ஏமாத்துங்கிற எண்ணத்துல இருப்ப வாங்குறவன் என்ன பண்ணுவான், அவன் இன்னும் ஊர்ல அடிச்சு உலையில போடுறாங்கிற மாதிரி இன்னும் நாலு நாலு பேர்ல நாற்பது பேர் கடன் கொடுத்தாலும் வாங்கி வாங்கி தின்னுட்டே தான் இருப்பான்.
கரெக்டா? ஆனா திருப்பி செலுத்தணுங்கிற எண்ணத்துல கடனே வாங்கக்கூடாதுங்கிற உறுதியோட வாழ் வாழ்ந்துட்டு இருக்கும் போதும் சந்தர்ப்ப சூழ்நிலையில தன்னுடைய குடும்ப தேவைகளின் காரணமாக, நிர்பந்தத்தின் காரணமாக வாங்க கடன் வாங்கினவன் ஒவ்வொரு வினாடியும் தன் உள்ளத்துல எந்த அளவுக்கு புழுக்கத்தில் இருப்பான். அவனால் நிம்மதியா சாப்பிட முடியாது, அவனால் நிம்மதியா தூங்க முடியாது, அவனோட வீட்டுல இருக்கக்கூடிய எந்த ஒரு நல்லது கெட்டலையும் கெட்டதுலையும் என்ன பண்ண முடியாது, சந்தோஷமாக அதை கொண்டாடக்கூட மனநிலைமையில கூட அவங்ககிட்ட இருக்க மாட்டான். வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியும், பத்தோட பதினொன்னா உட்காந்துருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அவனுக்குள்ள உள்ளத்துல அவ்வளவு வேதனைகள் இருந்துருப்பான். ஏன் எத்தனையோ கல்யாணத்துல கல்யாணம் செய்யறதுக்கு பெண் வீட்டாருடைய அந்த பெண்ணுடைய தகப்பனார் அந்த பெண் வீட்டார் கடன் வாங்கிட்டு அவங்க தவிக்க கல்யாண மண்டபமே சந்தோஷத்தில் இருக்கும். ஆனா பெண்ணை பெற்றவர் மட்டும் உள்ளுக்கு வெளியில சந்தோஷமான முகத்தை வச்சு உள்ளுக்குள்ள அவ்வளவு துக்கத்தில் இருப்பார். ஏன்? அவர் வாங்கிய கடனின் காரணமாக, வேற எதுவும் காரணம் இல்லை. அப்ப கடன் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு ஆக்கிறோம்? நிம்மதியற்றவனாக ஆக்கிறோம். கடன் கொடுத்தவர் முன்னாடி கூனி குறுகி நிற்க வேண்டிய நிலைக்கு தள்ளிரும். அப்பேற்பட்ட பாதிப்புகளை, நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கக்கூடியது கடன். இன்னும் சொல்ல சொல்லிட்டே போலாம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இது என்ன பண்றோம், ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகால், ஒரு ஞாபகம் ஊட்டுதல். எல்லாத்துக்கும் மேல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவா சஹாபாக்கள் மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஜனாசாக்கள் கொண்டு வரப்படும். ஜனாசாக்கள் கொண்டு வந்த உடனேயுமே nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபை சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபாக்களுடைய ஜனாசா, அப்பேற்பட்ட சஹாபாக்களுக்கு ஷஹீதாயிருந்தாலும் கூட nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகைக்காக நிற்கும் போது ஒரே ஒரு கேள்வி கேட்பாங்க, இவர் யாருக்காவது கடன் தர வேண்டியது இருக்குதான்னு கேட்பாங்க. ஆம், கடன் தரணும் இவரு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கடனுக்கு யாராவது பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. அந்த கடனுக்கு யாராவது பொறுப்பேற்றுக்கிறீங்களான்னு கேட்பாங்க. யாராவது எந்த வேற ஏதாவது சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நான் யார சொல்லல நான் அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஜனாசாவுக்கு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஜனாசாவுக்கு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழ வைப்பாங்க ஜனாசா தொழுகையை. இல்ல யாருமே பொறுப்பேற்றுக்கலன்னு சொன்னா உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொலை வையுங்கள், நீங்களே தொழுது கொள்ளுங்கள். தொழுகையில தொலை வைக்கவும் மாட்டாங்க, தொழுகையில கலந்துக்கவும் மாட்டாங்கன்னு ஹதீஸ்ல இருக்கு. பார்த்துக்கோ, ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலங்களின் அருட்கொடை அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். காருண்ய nabi, கருணை கடல், அப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் விஷயத்துல இவ்வளவு எச்சரிக்கையாகவும் அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாகவும் இருந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு உம்மத்துல முஸ்லிம்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய முஃமின்கள், இறை நம்பிக்கையாளர் சொல்லிட்டு இருக்க நாம எந்த அளவுக்கு கடன் வாங்குற விஷயத்துல, கடன் கொடுக்கிற விஷயத்துல கவனமா இருக்கணும்.
அதுல கடன் கொடுக்கிற விஷயம் சொல்லும்போது ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. ஒருவர் ஒருத்தர் கடன் கொடுத்திருக்கிறாருன்னு சொன்னா, இப்ப கடன் வாங்குறவரை பத்தி சொன்னா, கடன் கொடுத்திருக்கிறாருல, இந்த கடன் கொடுத்தவர் கடன் யாருக்கு கொடுத்திருக்கார் வாங்கியிருக்காருல, அவர்கிட்ட மென்மையா கையாளணும்னு இஸ்மா islam சொல்லுது. இன்னைக்கு கூட தமிழ்நாடு அரசு வந்து சட்ட சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களே, நீங்க கடன் கொடுத்தவங்க என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டா வந்து அந்த கடனை வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்ப அவங்க சிரமத்துக்குள்ளாக்கி நெருக்கடிக்குள்ளாக்கி கடனை வசூலிக்கூடாதுன்னு கூட சட்டசபையில தீர்மானம் போட்டிருக்காங்க இல்லையா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லிட்டாங்க, நீங்க கடன் கொடுத்தீங்க கொடுத்திருந்தீங்கன்னா அந்த கடனை திரும்ப வசூல் பண்ண என்ன பண்ணுங்க, மென்மையை கையாளுங்கள், அவருடைய தவணையை அவருக்கு அவர் அவருக்கு செலுத்துவதற்கு தாராளமாக அவகாசம் தாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கடன் கொடுத்தவர் ஒருத்தர் கடன் கொடுத்திருக்காரு, ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய் கடன் கொடுத்திருக்காருன்னு வச்சுக்கோ, வட்டியில்லா கடன் நான் சொல்றது எல்லாமே ஆரம்பத்தில் சொன்னதா வட்டி, இப்ப சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் என்னது, வட்டி இல்லா கடன். அது கொடுக்கறதா இருந்தாலும் சரி வாங்குறதா இருந்தாலும் சரி. அப்போ ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய் கடன் கொடுத்துருக்கேன் நீ, அவருக்கு கடன் கொடுத்துட்டு அவர் பத்து நாள்ல தரேன்னு சொன்னாரு. இந்த பத்து நாளைக்கு உனக்கு என்ன நன்மை தெரியுமா? அல்லாஹ்விடத்துல நீ அல்லாஹ்வுக்காக அவர் கடன் கொடுத்துருக்கணும், அவரும் திருப்பி செலுத்த நியத்துல வாங்கியிருக்கணும். அப்ப நீ அந்த நியத்துல அவர் கடன் கொடுத்துருக்க அப்படிங்கிறப்போ நீ கொடுத்துருக்கிற அந்த ஆயிரம் ரூபாய் பத்து நாள் கழிச்சு உனக்கு திருப்பி தந்துருவார் அவரு. ஆனா allaah உனக்கு தர கூலி என்ன தெரியுமா? தினசரி நீ ஆயிரம் ரூபாய் சதக்கா செய்த நன்மை allaah உனக்கு தருவான். கடன் கொடுத்தவங்களுக்கு நீ டெய்லி ஆயிரம் ரூபாய் சதக்கா செய்ய முடியுமா? ஆனா டெய்லி ஆயிரம் ரூபாய் உனக்கு சதக்கா செய்த நன்மை. இப்போ ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் கடன் ஒருத்தர் கொடுத்துருக்காருன்னா அவர் மூணு மாசம் கழிச்சு திருப்பி தரேன்னா தொண்ணூறு நாளுக்கு என்னது, டெய்லி ஒவ்வொரு லட்ச ரூபாய் சதக்கா செஞ்ச நன்மை. தொண்ணூறு நாள் கழிச்சு அவர் திருப்பி தந்துருவாரு. கொடுத்த ஒரு லட்ச ரூபாய் மீதி வந்துருச்சு, தொண்ணூறு லட்ச ரூபாய் சதக்கா செஞ்ச நன்மை allaah அவருடைய ஆமால் நாமால எழுதுறான்னு ஹதீஸ்ல இருக்கு. அப்ப கடன் கொடுத்தவர் உண்மையிலேயே என்ன சொல்றது, அதுக்கு தகுதி உள்ளவளா இருந்து அவரால் அதை சமாளிக்க முடியும்னா கடன் வாங்கியவர்கிட்ட மென்மையை கையாளும் போது இவருக்கு தினசரி சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். ஒருவேளை வாங்கினவர் தரல, அப்படியே அவர் என்ன பண்றாரு, சந்தர்ப்ப சூழ்நிலை தராம போயிருக்கலாம், இல்ல ஏமாத்திட்டு வாயில போட்டு போயிருக்கலாம். எப்படி இருந்தாலும் அப்படி ஒரு வேளை நடந்துருந்துச்சுன்னா கியாமத்து நாள் வரையிலும் கடன் கொடுத்தவருக்கு தினசரி அந்த தொகை சதக்கா செய்த நன்மைகளாக அவருடைய ஆமால் நாமாவிலே எழுதப்படும் ஹதீஸ் இருக்கு. அப்போ நாளைக்கு மாஸ்டர்ல இந்த கடன் கொடுத்து திரும்பவே வாங்க வசூலே வா திருப்பி பெறாம ஒருத்தர் திருப்பி தராம ஒருத்தர் மூத்தா போயிட்டான், ஆனா கடன் கொடுத்தவருக்கு கியாமத்து நாள் வரைக்கும் அந்த நன்மைகள் வந்துகிட்டே இருக்கும், தினசரி சதக்கா செஞ்ச நன்மை. அப்ப இதுல கடன் வாங்குனவங்க இதை விளங்கி கொஞ்சம் என்ன பண்ணலாம், கடன் கொடுத்தவர் இடத்துல குறிப்பாக இந்த இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம, இதெல்லாமே நமக்காக சொல்லப்படுது, இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய முஃமின்கள் சொல்லிக்கிற நாம கடன் வாங்குறதுல திருப்பி செலுத்துவங்க நியத்துல வாங்கணும். கடன் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தா அவர்களுக்கு தவணை காலத்தை வந்து தாராளமா கொஞ்சம் அதிகப்படுத்தி தரணும். திரும்பி வாங்குறதுலையும் கொஞ்சம் மென்மையை கையாளணும். ஏன் அதுல அல்லாஹ் நமக்கு நற்கூலியை தருவான். ஆனாலும் எது எப்படியாக இருந்தாலும் கடன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாரமான, அல்லாஹ்விடத்திலிருந்து அடியானை தூரமாக்கி விடக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு காரியமா இருக்கனால கடன் கொடுக்கறதுல இருந்தும் கடன் வாங்குறதுல இருந்தும் முடிஞ்ச வரைக்கும் இஸ்லாமியர்களான நாம, முஃமின்களான நாம தவிர்த்து விட்டோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் இம்மையிலையும் நிம்மதியா இருக்கலாம், மறுமையிலையும் நிம்மதியா இருக்கலாம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் கடன் இல்லாத நிம்மதியான சக்கீனத்துடைய ஹிதாயத்துடைய தீனுல் இஸ்லாத்தினுடைய மஅரிஃபத்துடைய நல்வாழ்வை வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம் மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.